அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பதிவிலே நாம் தேனின் மகத்துவத்தை பற்றியும் அதன் மருத்துவ குணங்களை பற்றியும் எங்களின் மார்க்கத்தின் அடிப்படையிலும், அதாவது அல் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நோக்க உள்ளோம். உலகில் அல்லாஹ் படைத்துள்ள உயிரினங்களில் மனிதனுக்கு பயனுள்ள சில உயிரினங்களை அல்லாஹ் படைத்துள்ளான். அதில் ஒன்றுதான் தேனீக்கள். தேனீக்களை பற்றி நஹல் என்ற ஒரு சூறாவையே அல்லாஹ் இறக்கியுள்ளான். அதன் மகத்துவத்தை நாம் இதன் மூலமே விளங்கிக் கொள்ளலாம். அந்த சூறாவில் ஒரு வசனத்தில், உம் இறைவன் தேனீக்கு அதன் உள் உணர்வை அளித்துள்ளான். நீ மலைகளிலும் மரங்களிலும் மனிதர்களாகிய அவர்கள் கட்டுபவைகளிலும் கூடுகளை அமைத்துக்கொள் என்று. அதே சூறாவில் அத்தியாயம் 18 வசனம் 69 அல்லாஹ் தேனீக்களின் பயன்களை பற்றியும் அதன் மருத்துவ குணத்தை பற்றியும் இவ்வாறு குறிப்பிடுகின்றான். பின் நீ எல்லா விதமான கனிகளின் மலர்களிலிருந்தும் உணவருந்தி உன் இறைவன் காட்டித் தரும் எளிதான வழிகளில் உன் கூட்டுக்குள் ஒடுங்கிச் செல் என்றும் உள்ளுணர்ச்சி உண்டாக்கினான். அதன் வயிறுகளிலிருந்து பலவிதமான நிறங்களையுடைய ஒரு பானம் தேன் வெளியாகின்றது. அதில் மனிதர்களுக்கு பிணி தீர்க்க வல்ல நோய் நிவாரணை உண்டு. நிச்சயமாக இதிலும் சிந்தித்துணரும் மக்களுக்கு ஓர் அத்தாட்சி இருக்கின்றது. இந்த சின்னஞ்சிறிய தேனிடம் இருந்து எங்களுக்கு உணவாகவும் மருந்தாகவும் இந்த தேன் கிடைக்கின்றது என்றால் இது அல்லாஹ் செய்த மாபெரும் அற்புதம்தான். இது பல வகையான கனிகளிலிருந்தும் மலர்களில் இருந்தும் உணவருந்தி பின்பு அது ஜீரணமாகி வெளியாவதுதான் தேன். ஒரு உணவை மனிதன் சாப்பிட்டால் அது சத்தாகவோ அல்லது கழிவாகவோ மாறுகின்றது. ஆனால் தேனீக்கள் உணவருந்தினால் அது மனிதர்களுக்கு மருந்தாக பயன்படுகின்றது. அல்லாஹு அக்பர். அதன் வயிற்றில் இருக்கும் தேன் ஒருபோதும் கெட்டுப்போவதும் இல்லை, பிறரை கெடுப்பதும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த ஹதீஸ்களிலிருந்தே தேனுடைய மருத்துவ குணங்களை அறிந்து கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், பிரதி மாதம் 3 நாள் தொடர்ந்து காலை வேளையில் வெறும் வயிற்றில் யார் தேன் சாப்பிடுகின்றார்களோ அவர்களுக்கு பெரும் வியாதிகள் எதுவும் அண்டாது. எனவே நாம் காலை வேளையில் வெறும் வயிற்றில் தேனை நாவால் நக்கி சாப்பிடுவதன் மூலம் எவ்விதமான, அதாவது பெரும் வியாதிகள் அண்டுவதை விட்டும் எங்களை பாதுகாத்து கொள்ள முடியும் என்பதனை நாம் இந்த ஹதீஸின் மூலம் அறிந்து கொள்ள முடியும். நாம் தொடர்ச்சியாக காலை வேளையில் வெறும் வயிற்றில் தேன் சாப்பிடுபவர்களாக இருந்தால் அது மிகவுமே நல்லது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனிப்பு பண்டத்தையும் தேனையும் விரும்பி வந்தார்கள். இது புகாரியில் பாகம் 7 அத்தியாயம் 65 எண் 342 பதிவிடப்பட்டுள்ளது.
எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி சாப்பிட்ட ஓர் உணவாகவும் தேன் இருக்கின்றது. எனவே நாமும் இதை எம்முடைய உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்ளலாம். ஏன் நாம் அன்றாடமே எங்களுக்கு சுத்தமான தேன் கிடைக்குமானால் சாப்பிட்டு வரலாம். மேலும் இந்த தேனின் மகத்துவத்தை பற்றியும் அதன் மருத்துவ தன்மையை பற்றியும் இவ்வாறு ஓர் ஹதீஸ் வந்துள்ளது. இதை இப்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், மூன்றில் நோய்க்கு நிவாரணம் உண்டு. தேன் அருந்துவது, இரத்தம் வெளியேற்றுவது, கருவியால் உடலில் கீறுவது, தீயால் சூடிட்டு கொள்வது ஆகியனவே அந்த மூன்றாகும். ஆனால் தீயால் சூடிட்டு கொள்ள வேண்டாம் என என் சமுதாயத்திற்கு நான் தடை விதித்துள்ளேன். இந்த ஹதீஸும் புகாரியில் இடம்பெற்றுள்ளது. இது பாகம் 7 அத்தியாயம் 71 எண் 584 இடம்பெற்றுள்ளது. எனவே நாம் இந்த தேனின் மருத்துவத்தை பற்றி இந்த ஹதீஸின் வாயிலாகவும் அறிந்து கொள்ள முடிகின்றது. அதாவது தேனில் எல்லா விதமான நோய்களுக்கும் நிவாரணம் இருக்கின்றது. எனவே நாம் தேனை அடிக்கடி அடிக்கடி சாப்பிடும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுவோம். மேலும் தேனை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸ் இப்னு மாஜாவில் இடம்பெறுகின்றது. நோய் நிவாரணம் தரக்கூடிய இரண்டு விடயங்களை நீங்கள் எடுக்க வேண்டும், தேனும் அல் குர்ஆனும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் தேன் சிறந்த மருந்தாக உள்ளது. அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஓர் செய்தி புகாரியில் பாகம் 7 அத்தியாயம் 7 எண் 588 இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து, என் சகோதரர் வயிற்று வலியால் சிரமப்படுகின்றார் என கூறினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு தேன் ஊட்டுங்கள் என்று கூறினார்கள். பிறகு இரண்டாவது முறை வந்து தேன் ஊட்டினேன், எந்த மாற்றமும் இல்லை என கூறினார். மீண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு தேன் ஊட்டுங்கள் என்று கூறினார்கள். பிறகு மூன்றாம் முறையாக வரும் போதும் அவருக்கு தேன் ஊட்டுங்கள் என்று கூறினார்கள். பிறகு நான்காம் முறை அவர் வந்து, தாங்கள் சொன்னதையே நான் செய்தேன், ஆனால் குணமாகவில்லை என்றார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தேனில் நிவாரணம் இருப்பதாக அல் குர்ஆனில் உண்மையையே அல்லாஹ் கூறியுள்ளான். உங்கள் சகோதரனின் வயிறுதான் பொய் சொல்லுகின்றது, அவருக்கு தேன் ஊட்டுங்கள் என்று கூறினார்கள். அம்மனிதர் மீண்டும் தம் சகோதரருக்கு தேன் ஊட்டினார்கள். அதையடுத்து அவர் குணமடைந்தார். தேனை பற்றி நவீன விஞ்ஞான உலகம் என்ன சொல்லுகின்றது, அதன் மருத்துவ குணங்களை பற்றியும் தேனை நாம் சாப்பிடுவதனால் எங்களுடைய உடலுக்கு எந்த விதமான நன்மைகள் ஏற்படுகின்றன என்பதனை பற்றியும் இன்றைய நவீன விஞ்ஞான உலகம் பல ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு இந்த தேனின் மகத்தான மருத்துவ குணங்களை பற்றியும் அதன் பயன்களை பற்றியும் இவ்வாறு கூறுகின்றது. அதை நாம் இப்போது இங்கு நோக்கலாம்.
தேன் உணவாகவும் மருந்தாகவும் பயன்படும் ஓர் பொக்கிஷம். இதை சாப்பிட்ட 4 மணி நேரத்தில் முழுமையாக செரிமானமாகி விடுவதால் உடலில் சேர்ந்து பலத்தை கொடுக்கும் என்று சித்த மருத்துவ நூல்களில் சொல்லப்படுகின்றது. தேன் இயற்கையாகவே வெப்பம் நிறைந்தது. அதனால் தான் கஃப நோய்களுக்கு மருந்து கொடுக்கும் போது அவற்றை தேனுடன் கலந்து கொடுக்கின்றனர். இதில் இயற்கையாகவே இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மாரடைப்பு, பக்கவாதம் மற்றும் சில வகை புற்றுநோய்களுக்கான தற்காப்பு மருந்தாகின்றது. தேன் இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கும். இதயத்துக்கு செல்ல வேண்டிய இரத்தத்தின் அளவை அதிகரிக்கின்றது. இரத்தம் உறைதலை தடுக்கும். குறிப்பாக தேனில் உள்ள பாலிபீனால்கள் இதயத்துக்கு இரத்தத்தை கொண்டு செல்லும் கரோனரி இரத்த குழாய்களை விரிவடைய செய்து இரத்தம் உறைதலை தடுத்து மாரடைப்பு வராமல் காக்கும். குழந்தைகளுக்கு இரவில் தூக்கத்தை கெடுக்கும் விதமாக வரக்கூடிய இருமலை போக்க தேன் நல்ல மருந்து என்று உலக சுகாதார நிறுவனம் ஆய்வு ஒன்றில் கூறியுள்ளது. கால் டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் 1 டீஸ்பூன் தேனை கலந்து கொடுத்தால் அது இரவில் வரக்கூடிய இருமலை கட்டுப்படுத்தும். போனஸாக ஆழ்ந்த தூக்கமும் தரக்கூடியது தேன். ஆன்டிபயோட்டிக்ஸ் தரும் பக்க விளைவுகளிலிருந்தும் விடுதலை பெறலாம். உடலுக்கு தேவையான அமினோ அமிலங்களில் 9 வகையான அமினோ அமிலங்களும் தேனில் உள்ளன. விட்டமின் சி சத்து இதில் அதிகம் உள்ளது. பொட்டாசியம், சோடியம், கல்சியம், பாஸ்பரஸ் மற்றும் மக்னீசியம் ஆகிய தாதுக்கள் தேனில் நிறைந்துள்ளன. கழிச்சல் நோய்க்கு தேன் நல்ல மருந்தாக செயல்படுகின்றது. புற்றுநோய் செல்களின் பெருக்கத்தை தடுத்து நிறுத்தவும் அற்புதமான மருந்தாக தேன் செயல்படுகின்றது. மன அழுத்தத்துக்கு தேன் மிகச்சிறந்த மருந்து என இன்றைய நவீன ஆய்வுகள் கூறுகின்றன. தேனில் உள்ள மிக முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸான பாலிபீனால்கள் மன அழுத்தம், மனச்சோர்வு, மனப்பதற்றம் மற்றும் மன உளைச்சலை நீக்கி மனதுக்கு அமைதியை தரும். வலிப்பு நோய்க்கும் தேன் மிக நல்லது. வாய் துர்நாற்றத்தை போக்குவதுடன் செரிமான மண்டல உறுப்புகளின் சரியான செயல்பாட்டுக்கு தேன் கை கண்ட மருந்து. குழந்தைகளை பாதிக்கும் வயிற்றுப்போக்கை நிறுத்துவதில் தேனுக்கு நிகர் தேன் மட்டுமே என்று ஆய்வுகள் கூறுகின்றன. வயிறு வீக்கம் ஏற்பட்டால் அதன் மீது தேன் தேய்த்தால் வலி குறைந்து வீக்கம் கரையும். தலைவலி வந்தால் நெற்றி பொட்டிலும் வயிற்று வலியால் பாதிக்கப்படுவோருக்கு தொப்புளை சுற்றிலும் தேன் தடவுவது வழக்கம். பூஞ்சைகள் மற்றும் நுண்கிருமிகளின் பெருக்கத்தை வெகுவாக குறைக்கக்கூடியது தேன். இதிலுள்ள தாமிரச்சத்து, விட்டமின் சி சத்து மற்றும் பாலிபீனால்கள் வைரஸ் நோய்களை விரட்டி அடிக்கக்கூடியவை.
சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவில் உண்டாகும் ஏற்ற இறக்கத்தை தேன் சீர் செய்யும் என ஆய்வுகளில் கூறப்பட்டுள்ளது. தேனில் உள்ள ஃப்ரக்டோஸ் வகை சர்க்கரை இன்சுலின் செயல்பாட்டை சீராக்கும். அது மட்டுமின்றி ஒரு முழு உணவு உண்டதும் துரிதமாக நடக்கும் செரிமான செயலையும் உணவில் சத்து உடலால் உறிஞ்சப்படும் செயலையும் தாமதித்து இரத்தத்தில் சர்க்கரை அளவு திடீரென கூடுவதை தடுத்து நிறுத்தும். தேனிலுள்ள அமிலம் தொற்றுநோய் கிருமிகளின் பெருக்கத்தை கட்டுப்படுத்தி இயற்கையாகவே புண்களை ஆற்றும் தன்மை பெற்றது. குறிப்பாக சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு காலில் உண்டாகும் புண்கள் நன்றாக ஆறவும் அங்கே புதிய திசுக்கள் ஆரோக்கியமாக உற்பத்தியாகவும் தேவையான அளவு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கவும் தேன் சிறந்த மருந்து என ஆய்வுகள் கூறுகின்றன. மேலும் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கவும் இரத்த நாடிகளின் விரிந்து கொடுக்கும் தன்மையை பாதுகாக்கவும் தேவையான நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை தேன் தூண்டும். சாதாரண மூட்டு வலியால் தொடங்கி மூட்டு தேய்மானம் தொட்டு வாழ்வியல் நோய்களான இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் மற்றும் புற்றுநோய்களின் அதிகமாக காணப்படும் சி ரியாக்டிவ் புரோட்டீன்களின் அளவை தேன் குறைக்கும். தீப்புண், வெந்நீர் புண்களின் கொப்பளம் ஏற்படாமல் இருக்கவும் புண்கள் விரைவில் ஆறவும் தேனை பயன்படுத்துகின்றார்கள். உடலில் கட்டிகள் இருந்தால் அவற்றை பழுக்க வைப்பதற்காக தேனுடன் சுண்ணாம்பு சேர்த்து குழைத்து கட்டிகள் மீது பூசலாம். எனவே இந்த மருத்துவ குணங்கள் அனைத்தும் நல்ல தேனுக்கு மட்டுமே பொருந்தும். எனவே நாம் நல்ல தேன் எது, கலப்படமான தேன் எது என அதை பார்த்து வாங்குவது மிகவும் அவசியமானதாகும். நாம் நல்ல தேன் என்று கலப்படமான தேனை வாங்கி பயன்படுத்தினால் அது எமக்கு ஆரோக்கியத்துக்கு பதிலாக உடலுக்கு ஆபத்தையே விளைவிக்கும். இந்த விடயத்தில் நாம் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். எனவே எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் அல் குர்ஆனிலும் தேனின் மகத்துவத்தை பற்றியும் அதன் மருத்துவ குணங்களை பற்றியும் எங்களுக்கு அன்றே சொல்லிச் சென்று விட்டார்கள். ஆனால் இன்றைய நவீன விஞ்ஞான உலகமும் இதன் மருத்துவ குணங்களை பட்டியலிட்டு கொண்டு செல்கின்றது. இந்த தேன் மனிதனுடைய உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரையுள்ள நோய்களை தீர்க்கும் வல்லமை பொருந்தியது என இன்றைய ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. எனவே நாமும் சுத்தமான தேனை ஒவ்வொரு நாளும் கூட, எங்களுக்கு தேன் இலகுவாக கிடைத்தால் சுத்தமான தேனை ஒவ்வொரு நாளும் கூட பயன்படுத்தலாம். அதனால் எமது உடலுக்கு ஆரோக்கியமே தவிர ஆபத்து கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.